எல்லாருக்கும் வணக்கம். ஆன்மா அறுங்கோண சக்கரம் இந்த சேனல்ல உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுறேன். அதிகாலை பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட மையம், அதோட கூரை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த ஆன்மா அறுங்கோண சக்கரம் அப்படிங்கிற இந்த உருவாக்கம், இந்த செயல், நம்மளுடைய இந்த அனுபவம், இந்த உலகத்துக்குள்ள ஒரு சராசரி மனிதனாக பிறக்கப்பட்டவனுக்கு எவ்வளவு பெரிய அனுபவத்தையும் எவ்வளவு பெரிய செயலையும் எதை காட்டுகிறது, எதை செயல்படுத்துது, எது இதற்கான பொருளாக ஈர்க்கப்படுகிறது, எது செயலாக சொல்லப்படுகிறது என்றால், இந்த உலகத்தில் பெரிய கால மாற்றம் வரப்போறதுக்காகத்தான் ஒரு அறிகுறியாகத்தான் இவ்வளவு பெரிய செயலாக்கத்தை தொடங்கப்பட்டிருக்கிறது. நாம் மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் எல்லா யுகங்கள்லையும் எல்லா செயலாக்கத்திலையும் ஒரு அனுபவம் பெற்றவன், பெரும் அனுபவம் பெற்றவனுடைய வருகையோ உருவாக்கமோ அது காலமாற்றத்துக்கு வழிவகை செய்யும். உலகத்தில் இருக்கின்ற நிறைய செயலாக்கத்துக்கு மாற்றமாக இருக்கும். நீங்கள் நிறைய காலகட்டத்தில் பார்த்திருப்பீர்கள். ஒரு யோகியாக இருக்கக்கூடியவன் ஒரு நாட்டுடைய ராஜாவாக பதவியேற்பதோ, பிறந்து மனிதனாக பிறந்து ராஜாவாக இருப்பதோ, ஒரு பெரிய ராஜாவாக இருப்பவன் அந்த நாட்டில் இறந்து போவதோ, இல்லை அந்த நாடு ஒரு அழிவை சந்திக்கிறதோ, இதற்கெல்லாம் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு அறிகுறிகள் தோன்றும். வால் நட்சத்திரம் தோன்றும். பல்வேறுபட்ட குறியீடுகளாக நிறைய செயலாக்கங்களை தோன்றப்படும். அப்பொழுது சில செயலாக்கங்களை குறிப்பெடுத்து எழுதி வைத்திருக்கிறார்கள். அது போன்றதுதான் ஒரு யோகி தோன்றப்படுகிறான் என்றால் அந்த யோகிக்குள்ள இருக்கின்ற செயலாக்கங்கள் அது எல்லாம் வெவ்வேறு விதமாக இருக்கும். ஒரு மாபெரும் சக்தியாக மாபெரும் செயலாக தோற்றுவிக்கப்படுவதற்கு எதிரி எது பொருளாக கருதப்படுகிறது அப்படின்னா, ஒரு சராசரி மனிதனுக்குள் இப்படி ஒரு மாற்றத்தை பெருமைப்படுவதோ சந்தோஷப்படுவதோ இல்லை துதிப்பாடுவதோ இல்லை அவனை வணங்குவதற்காக இல்லை என்பதையும் நீங்கள் உண்மையாக அறிந்து கொள்ள வேண்டும். இது காலமாற்றத்துக்கு வழிவகை செய்வதற்காகத்தான் ஒரு பெரிய செயலாக்கத்தை செய்திருக்கிறது. எல்லா காலமாற்றத்துக்கும் ஒரு யோகி தோன்றும் போது அதை இன்னொருவன் கணித்து எழுதியிருக்கிறான். நாமே நம்மளுடைய கால மாற்றத்துக்கு தோன்றி இருப்பதை, இந்த காலம் மாறப்போகுது என்பதை நாமே சொல்கிறோம், நாமே உருவாக்குகிறோம்.
இதுதான் இதில் இருக்கின்ற பொருள். எம்மை கண்டறிந்து சொல்வதற்கு எழுதுவதற்கு இங்கு யார் இருக்கிறது என்பது கண்ணுக்கு எட்டிய தூரம் தெரியவில்லை, புரியவில்லை. அப்படியாப்பட்ட ஒரு அசாதாரணமான ஒரு செயலாளன் இருந்திருந்தான் என்றால் இந்நேரம் என்னை கண்டறிந்திருப்பான், என்னுடைய செயலாக்கத்தை பற்றி நன்கு அறிந்திருப்பான். அப்படி என்றால் அவன் காதிருந்து என்ன செயலாக்கத்தில் இருக்கிறான் என்பதை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். பெரும் செயல், பெரும் நிலை, பெரும் சூறாவளி, பெரும் புயல் எல்லாம் செயல்களுக்குள்ளேயும் சொல்லப்படுகிறவர்களுக்கு ஒரு எந்த நிலையில் எந்த செயலாக்கத்தில் ஒருவன் தோன்றப்பட்டிருக்கிறான் என்பதை கண்டுபிடிக்கவில்லை என்றால் அவன் என்ன தவம் பண்ணுகிறான், அவன் என்ன தவசில் இருக்கிறான், என்ன செயலாக்கத்தில் இருக்கிறான்? இந்த உலகத்தில் தோன்றப்பட்டிருக்கின்ற ஒரு பொருளை கண்டறிய முடியவில்லை என்றால் அவனுடைய செயல், அவனுடைய நிலை என்னவாக இருக்கிறது? ஒரு அறிய வேண்டிய, எதை அறிய வேண்டுமோ, எதை செயலாக்கம் பண்ண வேண்டுமோ அதை நுட்பமாக அறிய வேண்டிய கடமைகளையும் அறிய வேண்டிய பொறுப்புகளும் ஒரு தவம் பண்ணுகிறவன் என்பவனுக்கு காலத்தை எப்படி கடக்க வேண்டும், காலத்தில் நடக்கப் போகின்ற சுழற்சிகளை எப்படி பார்த்து கொள்ள வேண்டும், கால சுழல்களுக்குள் சிக்கிக் கொள்ளாமல் எப்படி வாழ வேண்டும், இந்த பருவ மாற்றத்தை மக்களிடமோ தனக்கோ பிறருக்கோ கண்டறிவதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொள்வதற்காகத்தான் இந்த தவத்தையே ஒரு செயலாக வடிவமைக்கப்பட்டது. ஒரு நாடுகளில், ஒரு தேசங்களில், ஒரு உலகத்தில் மக்கள் தவம் ஏற்ற தொடங்குகிறார்கள் என்றாலே ஒரு பெரிய செயலாக்கம் உருவாக போகிறது என்பதுதான் அர்த்தம். தவம், இந்த தியானம் என்பது யோகிகள் மட்டுமே செய்யக்கூடிய ஒரு கலை. இங்க படைப்போட தத்துவத்துக்குள் பெரும் சுழற்சிக்குள் கோடிக்கணக்கான உயிரணுக்களை அந்த சுழற்சிகளை சமன் செய்வதற்காக லட்சக்கணக்கான தன்மை கொண்ட யோகிகள் உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படி லட்சக்கணக்கான யோகிகள் சுழற்சி முறையில் மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு யோகிகளும் அவதரிக்கிறார்கள். கோடிக்கணக்கான உயிரினங்களும் உயிர்களும் அவதரிக்கிறது. ஆனால் இந்த சுழற்சியாக 1,00,000 இந்த பெரும் தன்மை கொண்ட யோகிகளே இந்த கோடிக்கணக்கான உயிரினங்களுடைய அந்த சுழற்சிகளுக்கு எந்த பாதிப்பும் வராமல் அதை சமன் செய்கின்ற வேலைகளை செய்கிறார்கள். ஒரு மனித உயிராக இருக்கக்கூடியது பல்வேறுபட்ட பிறப்பு எடுத்தாலும் பிறப்பு முடித்து முக்தி அடைந்து போய் ஒரு செயலாக்கத்துக்குள் பிரம்மத்தோடு ஐக்கியமாகிக் கொள்ளும். ஆனால் ஒரு யோகி என்பவனுடைய செயல், அவன் மரணமில்லாத பெருவாழ்வு அடைந்தாலும் மீண்டும் ஒரு பிறப்பெடுப்பதற்காக, மீண்டும் மக்கள் பணி செய்வதற்காக அவனை தயார் நிலையில் வைக்கப்படுகிறது. அதனால்தான் உடல் இல்லாமல் கூட ரிஷிகேஷ் அங்கு உங்களால் அறியக்கூடிய பொக்கிஷங்களும் ஹரித்துவாரில் அறியக்கூடிய பொக்கிஷங்களும் அங்கே இருக்கிறது. என்ன இருக்கிறது அப்படி என்று கேட்டால், பெரும் இந்த சுழற்சிக்குள்ள இருக்கின்ற பல்வேறுபட்ட தன்மைகள் கொண்ட யோகிகள் அவதரிப்பதற்காகவோ இல்லை ஒளியாக இருந்து இந்த உலகத்தை சமன் செய்வதற்காக பணியில் அங்கு இருக்கிறார்கள். இந்த உலகம் முழுக்க அவர்கள் பணி செய்வதற்காக இருந்த இடத்திலிருந்தோ இல்ல வான்வெளியாக சஞ்சரிச்சோ ஒரு செயலாக்கத்தில் ஒரு பெரும் செயல் செய்வதற்காக இருக்கிறார்கள். அப்பொழுது நீங்கள் அதை பார்த்து கொள்ள வேண்டும். அப்பொழுது இந்த மனித உயிர்களாக இருக்கக்கூடிய பல பல உயிர்கள் ஒரு யோகி செய்த வேலையை தவம் செய்வது, ஒரு யோகி நடந்த பாதையில் நடப்பது, ஒரு யோகி பயன்படுத்திய குகையை பயன்படுத்துவது, ஒரு யோகி பயன்படுத்திய மலையை பயன்படுத்துவது, அவன் போன இடத்துக்கெல்லாம் போக தொடங்கி இருக்கிறார்கள், போகிறார்கள் என்றால் அங்கு ஒரு பெரும் பருவ மாற்றம் நிகழப்போகுது என்பதற்கு அர்த்தம் அதுதான். இந்த துவக்கத்தில் அவர்கள் சாதித்தார்களா சாதிக்கவில்லையா என்று கடந்து ஒரு யோகி செய்த வேலையை எப்பொழுது இந்த உலகம் அந்த வேலைக்கு நாமும் போவோம், அந்த பாதையை தேடுவோம் என்று தேடத் தொடங்கி இருக்கிறார்களோ அப்பொழுதே ஒருவன் தோன்ற போகிறான், இந்த உலகத்தில் கால மாற்றம் அடைய போவது என்பதுதான் அர்த்தம். இந்த கால மாற்றம் நிகழப் போவது என்பதற்காகத்தான் ஒரு அந்தந்த தேசங்களுக்கும் உலகம் முழுக்க சில அறிகுறிகளை தோற்றுவிக்கப்படும். அதை அறிந்தால் தெரிந்து விடலாம். இந்த நம்மளுடைய தோற்றம், நம்மளுடைய வருகை, இந்த புத்தகம் ஆன்மா அறுங்கோண சக்கரம் என்ற இந்த புத்தக பணிகள் நம் பேசியதை, நம் காணொலியில் பேசியதை அப்படியே ஒவ்வொரு செயலாக ஒரு தொகுப்பாக தொகுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தொகுப்புக்குள்ளே ஒரு செயல் அது அச்சடிக்கப்பட்டு அது வெளியும் வரும் காலங்களில் அது வெளியே வர்ற நேரம் இப்பொழுது வந்திருக்கிறது. அது பணி நடந்து கொண்டிருக்கிறது. அது வெளியே வரும்போது பெரும் மாற்றங்களை இந்த உலகம் சந்தித்தாகும். அந்த புத்தகம் வந்து பெரிய நம்பர் ஒன்னா வித்து கோடி கோடியா காசு கொட்டுறது அப்படியெல்லாம் இல்லை. அந்த புத்தக பணி நடக்கும் போதோ நாம் இங்கு களத்துல இருக்கும் போதோ இந்த உலகத்தில் பருவ மாற்றத்துக்கான அச்சாணிகள் தொடங்கப்பட்டு விட்டது. இயற்கையாகவும் இந்த சில சில செயலாக்கங்கள் எல்லாம் தானாக நிகழத் தொடங்கும். கடவுள் என்பவரை லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் தேடுகிறார்கள், வணங்குகிறார்கள். ஆனால் உண்மையான கடவுளை எந்த மக்களாலும் அறிய முடியவில்லை, பார்க்க முடியவில்லை. காரணம், போதிய அந்த கடவுள் என்பவர் சக்தி கொண்டவர். அதே சக்தியோடு தவ வலிமை இருந்தால் மட்டுமே கடவுளை பார்க்க முடியும், அறிய முடியும். அதுதான் இங்கு இருக்கிற பிரச்சனை. அப்பொழுது கடவுள் தனித்திருக்கிறார். கோடிக்கணக்கானவர்கள் கடவுள் இருப்பதாக சொல்லி வேறு இடத்தில் தேடிக்கொண்டிருக்கிறார். கடவுள் தனிமையில் இருக்கிறார். அவருக்கு யாரும் இல்லை. அவருக்கு சுத்தி ஒரு பெரிய கூட்டம், பெரிய பிரளயம் எதுவும் இல்லை.
அப்ப கடவுளை வேற இடத்துல தேடுறாங்க, கடவுள் இன்னொரு இடத்தில் இருக்கிறார். கடவுளை இவர்கள் கடவுளுடைய இருக்கிற நிஜ இடத்தை இவர்கள் கண்டறிவதில்லை. அதுபோலதான் நம்மளை யாரும் தேடுவதில்லை, நம்மளிடம் வருவதில்லை. நம்மளை தேடுபவரும் வருபவர்களும் ஓரளவு முன் ஜென்மத்தில் நம்மளோடு தொடர்பில் இருந்த சில உயிரணுக்கள் நம்மளோடு நிற்கிறது. மற்றபடி இன்னொரு இடத்தில் தேடுவதற்கும் இன்னொரு பயணத்தை மக்கள் எப்படி மேற்கொள்கிறார்களோ அதுபோல் இன்று நடக்கிறது. ஆனால் இந்த மாற்றத்துக்கு இவன் இங்க ஒருவன் பிரபலம் அடைந்தாலும் அடையவில்லை என்றாலும் ஒரு பொருள் தோன்றிவிட்டால் அங்கு கால மாற்றம் அடையும் என்பதற்கு இதுவே அடையாளம். இந்த புத்தகம் வெளியே வரும்போது இந்த புத்தகத்தை பற்றி யார் படித்தாலும் படிக்கவில்லை என்றாலும் கால மாற்றம் நிகழ்ந்தே தீரும் என்பதற்கு இதுவே சாட்சி. இந்த உலகத்தில் எந்த கொம்பனாலும் கொம்பாதி கொம்பனாலும் கால மாற்றத்தை தடுத்து நிறுத்த முடியாது. கால மாற்றத்துக்கான பணியை தொடங்கிவிட்டார்கள். இந்த கால மாற்றம் ஆன்மா அறுங்கோண சக்கரத்தில் வெளிவரும் இந்த புத்தகத்திலிருந்து துல்லியமாக இந்த உலகத்தில் பெரும் மாற்றமும் பெரும் சுழற்சியும் நடந்தே தீரும். அது நடப்பதற்கான முதல் செயல் தொடங்கி இருக்கிறது. அப்பொழுதே அவர்களுக்கு தெரிந்துவிடும் இந்த உலகத்தில் பேரழிவுகள் நிச்சயமாக வரும். அதே வேளையில் அந்த அழிவுக்கு நடுவில் தவம் நடக்கும். இந்த உலகத்தில் எல்லாம் அழியப்பட்டாலும் இந்த சுழற்சி மட்டும் அழியாது. இந்த சுழற்சி என்பது எதை சொல்ல விரும்புகிறது அப்படி என்றால், ஒரு இயக்கம்தான் இந்த உலகத்திலே இயக்கி ஒரு பெரும் செயலாக்கத்தை செய்து கொண்டிருக்கிறது. இந்த செயல் எப்பொழுதும் இங்கு இருக்கின்ற அதிர்வு தன்மைகளையோ இங்க இருக்கின்ற மனித செயலுக்குள்ள இருக்கிற தன்மையையோ சரி செய்ய வேண்டிய ஒரு வாய்ப்புகள் உருவாக்கப்படும். அப்பொழுது இங்கு இந்த மண்ணில் தவம் பண்ண எல்லா மக்களும் தொடங்கி விட்டார்கள் என்றால் இந்த மக்களுக்குள் பெரிய மாற்றமும் பெரிய செயலாக்கமும் பெரிய புரட்சியும் நிகழும். மக்களே என்ன செய்வார்கள் என்றால், ஒரு பெரிய ராஜ்யத்தை நம்பி செயல் இல்லாமல் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக மக்களே தயாராவார்கள். இந்த மாற்றம் என்பது, கால மாற்றம் என்பது எப்படி இருக்கும்னா, ஒரு தேசத்தில் இராணுவ அதிகாரிகள், இராணுவம் தான் ஒரு தேசத்தை பாதுகாக்கும். ஆனால் இந்த கால மாற்றத்தில் ஒரு தனி மனிதன் தன்னை பாதுகாத்துக் கொள்வான். ஒரு தனி மனிதன் தன்னுடைய குடும்பத்தை பாதுகாத்துக் கொள்வான். இதுதான் இந்த கால மாற்றமாக இருக்கும். பேரழிவு அழியும் போதும் ஒரு செயல் நடக்கும் போதும் வெட்டியான் புணத்தை எரித்து கொண்டோ புதைத்து கொண்டோ இருக்கும் போது கூட அவன் எரித்து முடித்துவிட்டு சாராயத்தை குடித்து கொண்டிருக்கிறான். இப்பொழுது இன்னும் கொஞ்சம் காலங்கள் கழித்து பாருங்கள், இந்த ஆன்மா அறுங்கோண சக்கரம் புத்தகம் வெளியே வந்தோன அதே வெட்டியான் அதே இடத்தில் உட்கார்ந்து பிஸியாக பணத்தை எரிப்பது புதைப்பது இருந்தாலும் முடித்த உடனே உட்கார்ந்து அதே இடத்தில் தவம் செய்து கொண்டிருப்பான், தவம் ஏற்றுவான். இதுபோல மாடு மேய்ப்பவன், கொள்ளைகளில் வயல்களில் விவசாயம் செய்பவன், வேலைக்கு செல்பவன், விமானத்தில் செல்பவன், எங்கு பார்த்தாலும் முன்னுரிமையாக தவத்துக்கு கொடுப்பார்கள்.
உலகம் எவ்வளவு அழிவுகளை சந்தித்தாலும் அதை பற்றி பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் ஒரு தனி மனிதன் தவத்தை செய்து கொண்டு போய் கொண்டிருப்பான். இது சாதாரணமாக நிகழும். ஆங்காங்கே உலகம் முழுக்க இருக்கின்ற எல்லா நாடுகளிலும் தவம் என்பது ஒரு சாதாரண செயலாக எல்லா இடங்களிலும் வந்துவிடும். தவம் செய்யாதவன் இந்த உலகத்தில் பாவம் செய்தது போல் அவர்களை பார்க்கக்கூடிய ஒரு செயலாக மாறிவிடும். உலகம் முழுக்க ஒரே தன்மையில் ஒரு மாறி விதமாக இந்த காலத்தில் செயல்படும் என்பதை அறுதியிட்டு சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். ஏன் என்று கேட்டால், ஒரு மகா சக்தியோடைய செயல் என்பதும் ஒரு பிரம்மத்தோடைய செயல் என்பதும் பல நாட்கள் பல செயல்களுக்கு அப்புறம் இந்த செயல், இந்த தன்மை உருவாகி இருக்கிறது. இதோடைய பொருளாக உலகம் முழுக்க மக்கள் இந்த வேலைகளை ஈடுபடுவார்கள், மக்களே இந்த வேலையை செய்வார்கள். அப்பொழுது நீங்களே பார்த்து ஆச்சரியத்தையும் வியப்பையும் அடைவீர்கள். ஆச்சரியத்தையும் வேறு வியப்பையும் அடையக்கூடியவனே மீண்டும் என்ன செய்வான் என்றால், ஆச்சரியத்தோடு அந்த செயலோடு மட்டும் நிற்காமல் அவனும் தவம் செய்ய கிளம்பி விடுவான். இந்த செயல் நிச்சயமாக நடக்கும். அவர்களுக்கு இன்னொரு பெரிய மாற்றமும் இன்னொரு பெரிய செயலும் இந்த உலகத்தில் நடக்கும். குருமார்களை தேடி படையெடுத்த காலம் எல்லாம் கடந்து அவன் குருவை இந்த உலகத்தில் எந்த ரூபத்திலேயோ, ஒரு வெட்ட வெளியையோ, ஒரு ஆகாயத்தையோ, இருக்கும் இடத்தில் ஒரு செவுத்தையோ, ஒரு மரத்தையோ, ஒரு செடியையோ, நகரத்தில் எதை வேணாலும் நினைத்து கொண்டு இருப்பதை வைத்துக் கொண்டு தவம் செய்து கொண்டே இருப்பான். இருப்பதை விட்டுவிட்டு இல்லாத ஒன்றை தேடுவார்கள், அது வேற. இப்பொழுது இருப்பதை வைத்துக் கொண்டே அவன் தவத்தை ஏற்றுவான். அவனுக்கு போதனைகள் தேவைப்படாது, அவனுக்கு எந்த சித்தாந்தமும் தேவைப்படாது, அவனுக்கு யாரும் எந்த செயலாக்கத்தையும் செய்ய வேண்டியது அவசியமாக இல்லாமல். இது ஏன் என்று கேட்டால், இதற்கான பொருள் என்ன என்று கேட்டால், இந்த பிரபஞ்சத்திலேயே ஒரு சுழற்சி மாறப்போகிறது. இந்த பிரபஞ்ச சுழற்சியால் தான் ஒரு தேசம், இந்த உலகம் என்பது பல்வேறுபட்ட அறிவு சார்ந்த மாணவர்கள் பிறப்பதோ இறப்பதோ, இந்த சுழற்சி பிறப்பு இறப்பு என்பதற்கல்ல, இந்த உயிர் ஆற்றல்கள் ஒரு அற்புதமாக உருவாவதற்கல்ல. அதே போலதான் இந்த பிரபஞ்சத்தில் பெரிய சுழற்சியில் பெரிய மாற்றம் நிகழ்ந்து விட்டது. அந்த பெரும் மாற்றம் நிகழ்ந்து விட்டு நடக்க துவங்க அதோடைய சுழற்சி தொடங்கிவிட்டது. அந்த சுழற்சி தொடங்கி விட்டதனால், அந்த கால பருவ மாற்றம் தொடங்கி விட்டதனால், அந்த பிரபஞ்சத்தில் பேர் ஆற்றலில் மாற்றம் இருப்பதனால் அந்த அணுக்களை இவர்களுக்கே தெரியாமல் சுவாசமாக சுவாசிப்பார்கள். அதில் ஒரு இன்று தயாராக இருக்கும் ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ நாளை திருமணமாக பயணிக்கின்ற போது அவர்களுக்கு ஒரு பேராற்றல் உள்ள குழந்தைகள் பிறக்க தொடங்கும்.
இது போன்ற பெரிய பெரிய மாற்றங்களை இந்த மக்களுக்குள் தானாக நிகழ்வதற்கான வாய்ப்புகள் கிட்டும். அப்பொழுது இந்த உலகத்தில் அவர்களுக்கு தன்னாலே இந்த தவம் முடியும் என்ற ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு ஏற்படும். இந்த தவத்தை பற்றி ஆய்வு செய்வதும், இந்த தவற்றை பற்றி தேடியும், இந்த தவற்றுக்குள்ள இருக்கின்ற நிறைய நூல்களை எடுத்து வாசிப்பதும், ஆங்காங்கே பயணித்தும் குரு கிடைக்கவில்லை என்றாலும் இருப்பதை விட்டுவிடக் கூடாது என்பதுக்குள் அவர்களுக்குள் ஒரு தன்னம்பிக்கை வந்துவிடும். ஒரு காலகட்டத்தில் வெற்றிடமே குருவாக காட்சியளிக்கும். ஒரு சாதாரண இடங்கள் கூட இதுவே என் குருவாக நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்ற ஒரு தன்மைக்கு மாறப்படுவான். காரணம், இந்த பிரபஞ்சத்தில் சுழற்சியில் ஒரு காற்றே கடவுளாக இருந்து இந்த கால மாற்றத்தில் இருக்க போகிறான். இந்த காற்றே சுவாசிக்கின்ற மக்கள் சுவாசிக்க போற காற்றே ஒரு யோகியாக இருக்க போறான். ஒரு யோகியோடைய காற்று, ஒரு யோகி லட்சக்கணக்கான யோகிகள் அவதரித்தான். ஆனால் அதே லட்சக்கணக்கான சுழற்சியாக இருக்கக்கூடிய அந்த யோகி தன்மைக்குள்ள இருக்கின்ற பேராற்றல்கள், ஒரு சராசரி மனிதன் சுவாசிக்கின்ற காற்றே ஒரு யோகி தன்மை கொண்ட காற்றையே இவன் சுவாசிக்க போகிறான். அப்பொழுது இவனுக்குள் நிகழப்போகின்ற செயல் எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அதற்காகத்தான் இந்த பணி. இந்த காலத்தில் எத்தனையோ காலங்கள் எத்தனையோ சாமியார்களும் அனுபவம் பெற்றவர்களும் உருவாக்கி ஒரு அனுபவத்தை உரையாடல் நடத்தி புத்தகம் எழுதி கொடுத்தது ஒன்றும் புதிதல்ல, பெரிய செயல் அல்ல. ஒரு அனுபவம் என்பது ஒருத்தன் உருவாகிறான் என்றால் அவன் பேசுவான், சில செயல் செய்வான், அவன் அதற்கப்புறம் மடம் ஆரம்பிப்பான், புத்தகம் எழுதுவான், புத்தகத்தை வெளியிடுவான். இது காலங்காலமாக ஐதீகமாக நடக்கிற ஒரு சடங்கு சம்பிரதாயமாகவும் இருக்கிறது. அதே நேரத்தில் இதுக்குள் நல்ல செயலும் இருக்கிறது. இந்த ஆன்மா அறுங்கோண சக்கரம் அது போன்ற ஒரு செயலுக்குள் இருக்காது. ஏன் என்று கேட்டால், இது பருவ மாற்றத்தை உருவாக்க வருகின்ற ஒரு நிஜ தன்மைக்குள்ள இருக்கின்ற செயல். இதுவே சாட்சியாக இது தோன்றும் போது இந்த உலகத்தில் மாற்றம் தோன்றும் என்பதற்காக என்னை தோற்றி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். என்னுடைய உரையிற்குள்ளையும் எனக்குள்ளையும் இருக்கின்ற ஒரே செயல், இந்த பருவ மாற்றம் அடைய போவது என்பதற்கான அடையாளத்துக்கு உள்ள உரிய செயல்களை இந்த உலகத்துக்கு சொல்வதும் அதை பற்றி பேசுவதற்கான வாய்ப்புகள் தான் நான் வந்திருக்கிறேன். என்னுடைய உரைகள் அனைத்து உரைகளையும் நீங்கள் காணொளியை தொகுப்பாக வழங்கும் போது, வாய்ப்பு கிடைக்கும் போது, படிக்கும் போது எல்லா தொகுப்புகள்லையும் சொல்லப்பட்டது, இந்த உலகத்தில் நீ நிஜமாக இரு, நிஜத்தை தெரிந்து கொள். இதுவரை இருந்த சித்தாந்தத்தை மூட்டை கட்டி ஓரமாக வை. அப்ப இதுவரை இருந்த சித்தாந்தத்தை மூட்டை கட்டி வைத்து விடு என்று என்னுடைய உரை இருக்கிறது என்றால், இதற்கு மேல் உன்னுடைய பழைய புத்தகங்களும் சித்தாந்தங்களும் பழைய வழிபாடு முறைகளையும் உனக்கு தேவைப்படாது. காலம் மாறப்போகிறது என்பதுதான் அது உணர்த்துகிறது. அங்கேயே நீ தெரிந்து கொள்வாய். என்னுடைய அத்தனை உரைகளுக்குள்ள இருக்கின்ற செயலையும் நீ அறிந்து கொள்வாய். இதுதான் அதற்குள் இருக்கின்றது. பழைய எந்த பொருளும் உனக்கு பயன்படாது. நீ ஞானம் அடைவதற்கு அது தேவைப்படாது. வேற ஒரு செயலுக்குள், வடிவத்துக்குள் நீ போக வேண்டிய சூழலும் செயலும் நடக்கும் என்பதற்காகத்தான் இந்த கால மாற்றத்தை இந்த செயலாக்கம் சொல்கிறது. ஆன்மா அறுங்கோண சக்கரம் அந்த வெளிவரும் தினம் இங்கு பெரும் செயலாக, பெரும் மாற்றமாக அது நிகழப் போகிறது என்பதை நான் உங்களிடம் ஒரு செயலாக சொல்கிறேன். நல்ல செயலோடு அதோடைய வெளிவரும் தினத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் நம்மளை பின்தொடர்பவர்களாக இருந்தால் இந்த கால மாற்றம், இந்த சுழற்சிக்குள் நீங்களும் ஒரு நல்ல செயலாக்கத்துக்குள்ள இருக்கின்ற ஒரு இந்த கால மாற்றத்துக்கு ஒரு தனி மனிதன் பண்போடு நேர்மையோடு வாழ்வதற்கு நீங்களும் அந்த சரித்திரத்துக்குள் இருந்தீர்கள் என்பதற்கு அடையாளமாக அந்த வெளியீட்டு தேதிக்குள் நீங்களும் கலந்து கொள்ள வேண்டும். அது என்ன என்று கேட்டால், நாளை வளரப்போகும் சமூகமும் நாளை உருவாக போகும் இந்த உலக தலைமுறைகளுக்கும் இந்த வரலாறுக்குள், இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்குள் பணியாற்றுகிற அந்த செயலுக்குள்ளையும் நாம் காலத்தில், நம் கணக்கில், நம் செயலில், இந்த மனித செயலில், இந்த மனித உடலோடு நாம் இருந்து இப்படி ஒரு செயலை செய்யும் போது நம்மோடு இணைந்து கொண்டு இந்த மாற்றத்துக்குள் ஒரு செயலாக்கம் நிகழ்வதை நீங்கள் இந்த உலகத்துக்கு நீங்களும் இணைந்து கொண்டு சொல்லும் போது அது நிச்சயமாக என்றோ ஒரு காலத்தில் அது உங்களையும் உங்களை சார்ந்தவர்களையும் வரலாறாக தூக்கி கொண்டு செல்லும். அது ரொம்ப முக்கியமான ஒரு செயலாக கருதப்படுகிறது. எப்படி குறியீடாக நாகங்களையும் மயில்களையும் கருடனையும் வைத்திருக்கிறானோ அதுபோல இந்த உலகத்தில் முக்கியமான ஒரு செயலாக நம்மளை பின்தொடர்பவர்களும் ஒரு நல்ல செயலாக்கமாக மாற வேண்டும். ஒரு நல்ல செயலாக்கத்துக்குள் ஒரு செயலை பெற வேண்டும். அந்த செயலுக்காகத்தான் இவ்வளவு பெரிய மாற்றம். அது வெளிவரும் தினத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் இதோடு இணைந்து கொண்டு ஒரு பெரும் பணிக்குள், பெரும் செயலுக்குள் நீங்களும் உங்களுடைய பொற்பாதத்தை எடுத்து வைத்து இந்த உலகம் இந்த தேசத்துக்கு மாற்றத்துக்கு ஒரு பெரிய வழிகளை நாம் ஏற்படுத்துவோம் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். பிரச்சாரம், இந்த புத்தகத்தை எடுத்துக்கொண்டு எவனிடமும் கொடுக்காதீங்க. இது வெளிவந்தா போதும், ஒருத்தனை படிக்க சொல்லாதீங்க. அது வெளி வரட்டும், அப்புறம் பாருங்கள் தானாக இந்த உலகம் எப்படி மலருகிறது, மாற்றம் எப்படி நிகழப் போகிறது என்பது. இது இப்ப தொடங்கி நான் வளரத் தொடங்கி அனுபவம் பெற்றதே இங்கு எவ்வளோ பருவ மாற்றங்களை நிகழ தொடங்கி விட்டது. அதற்கப்புறம் இந்த புத்தகம் வெளிவருவதற்கு அப்புறம் ஒருத்தனிடம் நீங்கள் பிரச்சாரம் செய்யக்கூடாது, ஒருத்தரிடம் இந்த புத்தகத்தை எடுத்துக்கொண்டு கொடுக்க கூடாது. நீங்கள் அதற்கு வரவில்லை. என்னைக்கும் தெரிந்து கொள்ளுங்கள், பிரபஞ்சத்தை ஒருவன் எவனும் பரப்ப வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் கால மாற்றத்தோடு ஒரு செயலாக்கத்துக்கு நடப்ப இடத்துக்குள் இது போன்ற அனுபவம் பெற்றவனோடு நீங்கள் பயணித்திருக்கிறீர்கள். அந்த பயணத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துக்குள்ளேயும் நீங்கள் என்னோடு இருக்க வேண்டும். அப்படி என்று உங்களை ஒரு நல்ல செயலோடு, நல்ல தன்மையோடு, ஒரு செயலோடு இருக்க வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு இந்த அழைப்பை நான் கொடுக்கிறேன். இந்த செயலாக்கத்தை விரைவில் எப்பொழுது எந்த இடத்தில் தேதி என்பதை அறிவிக்கிறேன். அந்த செயலோடு நீங்கள் அவசியம் ஒரு நல்ல தன்மையோடு நல்ல செயலாக்கத்தோடு கலந்து கொள்ளுங்கள். நல்ல செயலாக இருக்கட்டும். மாற்றங்களே மக்கள் பெரும் வாழ்வை பெரும் செயலை சந்திக்கட்டும். நல்ல செயலாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.